ஸ்தூவுக்குள் அருமையானவர்களே மறுபடியும் உங்களை ச சந்திப்பதிலே கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன் இப்போது நாம் ஜெபிப்போம் இயேசுவே தேவகுமாரனே இல்லாமல் எங்களால் ஒன்று கூடாதப்பா நீர் எங்கள் மத்தியில் கிரியை செய்யும் எங்களை பொருட்படுத்திக் கொள்ளும் எங்களை கழுவி சத்திகரியும் இயேசுவின் நல்லநாமத்தினாலே ஜபம் கேளு பிதாவே ஆமே கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே நம்முடைய வேத புத்தகத்திலே ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம் என்னை கணம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கன ஈனப்படுவார்கள் என்று கத்தர் சொல்கிறார் என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் ஆண்டவர் அசட்டை பண்ணுறவங்களை பற்றியும் சொல்கிறார் கனம் பண்ணுகிறவர்களையும் கூறுகிறார் இங்கே இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் கடந்த ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவேளை பரிசுத்தவான்களில் அநேகர் இளைஞர்களாகி அப்போது இருந்திருப்பார்கள் அவர்களில் ஒரு சிலரை எப்படி அவர்கள் இளம் வயதிலே தேவனை கனம் பண்ணினார்கள் கர்த்தர் அவர்களை எப்படி பயன்படுத்தினார் அதை நாம் பார்க்க போயிடும் நான் நினைக்கிறேன் ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னால் தூத்துக்குடியிலேருந்து மதுரைக்கு ஒரு லோக்கல் ட்ரெயின் எழுபது வருஷத்துக்கு முன்னால் அந்த லோக்கல் ட்ரெயினில் நிறைய அந்த பகுதி கிராம மக்கள் பிரயாணம் பண்ணுவாங்க குறிப்பாக கல்லூரியில் நிறைய வாலிபர்கள் படித்து கொண்டிருந்தார்கள் லோக்கல் ட்ரெயினில் கிராமங்களில் உள்ளவங்க எல்லாம் படிப்பதற்கு அது வாய்ப்பாக இருந்து அப்படிப்பட்ட ஒரு அந்த நாட்களில் ஒரு வாலிபன் காலையில் காலையிலே புறப்பட்டு அந்த ட்ரெயினில் தூத்துக்குடிக்கு வர்றான் வில்லேஜிலேருந்து தூத்துக்குடிக்கு வர்றான் லோக்கல் ட்ரெயின் எல்லா ஸ்டேஷன்லேயும் இருக்கும் எல்லா கிராமத்துலேயும் இருக்கும் அங்கே ஒரு பெல் அடிப்பாங்க பெல் அடித்தோடனே ட்ரெயின் பெறப்படும் அந்த காலத்தில் பெரிய உயரமான பிளாட்ஃபார்ம் கிடையாது ஏழு வருஷத்துக்கு முன்னால் கிராமங்களில் தூத்துக்குடி பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும் படிகள் மூணு படி ஏறி தான் வண்டிகளை ஏறணும் அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தில் ட்ரெயின் வந்து நிற்குது ட்ரெயின் தூத்துக்குடிக்கு நேராக போகுது அந்த ட்ரெயினில் நிறைய கூட்டம் அதில் ஏறுறாங்க மாணவர்கள் ஏறுறாங்க பெரியவங்க வயசானவங்க பாட்டி தாத்தாலாம் ஏறுறாங்க ஒரு பாட்டி ரெண்டு கையிலையும் நிறைய ஜாமானங்களை வச்சுக்கிட்டு அந்த பாட்டி ஏற முடியல ஏன்னா நான் மூணு படி ஏறணும் அந்த கூட்டம் வேறு நெரிச்சி அந்த பாட்டியை இழு இடித்து கீழே தள்ளுறாங்க வாலிபர்கள் இளைஞர்கள்லாம் இடித்து பிடிச்சி அந்த ட்ரெயினில் ஏற்றிட்டாங்க இந்த பாட்டுக்கு ஏற முடியல எல்லாம் ஏறிட்டாங்க அடிச்சிட்டான் இப்போ ட்ரெயின் பெறப்பட போகுது பெல்லடித்தோன்னே பெறப்படும் இந்த பாட்டிக்கு ஏற முடியல இந்த பாட்டி ரெண்டு கையிலேயும் சாமானம் வச்சுருக்கிறதுனால அந்த கைப்படியை பிடிக்கிறதுக்கும் முடியல இந்த பாட்டி திணறாங்க அப்போ நிறைய விட்டு விட்டடிக்கிறாங்க இந்த கெழுட்டுக்கு எதுக்கு வேலை உனக்கு எதுக்கு ஊர் ஊராலையிற வீட்டில் கிடக்க வேண்டியதானே கிழவி அப்படின்னு கிழவி கிளவினுட்டு பேசுகிறாங்க அப்போ அந்த ட்ரெயினில் ஜாமானை வைக்கிற அந்த அந்த இதில் ஊருக்கு பாலிவு பையன் அவன் எம்ஏ படிக்கிற ஸ்டூடெண்ட் கிராமத்தில் இருந்து அவன் ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கான் அவன் பாடப்புத்தகத்தை படிச்சுக்கிட்டு க கர்த்தா அந்த ஜமானம் வைக்கிற அந்த இதில் அவன் படுத்துருக்கான் படுத்தே இருக்கான் அப்போ இந்த பாட்டியை கிண்டல் பண்ணுறது பாட்டி நீங்கள் வீட்டில் கிடக்க வேண்டியதான இப்படி கேட்ட கேட்டவுடனே அவன் கொஞ்சம் எட்டி பார்க்குறான் ஒரு பாட்டி ஏற முடியாமல் கஷ்டப்பட்ருக்கான் உடனே இந்த கதவு வழியாக அவன் வேகமாக ஜம்ப் பண்ணி இந்த கதவு வழியாக ஓடி போய் அந்த பாட்டிக்கு முன்னால் படுத்துக்கிட்டான் பாட்டியை முதுகில் மிதித்து நீங்கள் படியில் ஏறுங்க உள்ளே போயிடுங்க மெல்லு அடித்தாச்சு நீங்கள் லேட் பண்ணாங்க முதுகில் மிதித்து ஏறுங்க இப்படி சத்தமாக சொல்கிறான் இந்த பாட்டியும் அவன் முதுகில் மிதித்து அந்த படியில் கஷ்டப்பட்டு ஏறி உள்ளே ஏறிட்டாங்க அவன் மறுபடியும் அந்த வழியாக பின்னால் வந்து அப்படியே வந்து தான் சீட்டெலாம் வந்து அவன் உட்காந்துட்டான் அப்போ ஜனங்கள் ட்ரெயினில் கூட்டமாக இருக்காங்க எல்லாரும் பேசுகிறாங்க அந்த பையன் யாருன்னு கழு அங்கே நிறைய அரசியல்வாதிகள் இந்த வெள்ளை கரவேட்டிக்காரங்க நிறைய வெள்ளஞ்சலியுமாக உட்காந்துட்ருக்காங்க கதை பேசிகிட்ருக்காங்க அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்க அதில் ஒரு தலைவர் உட்காந்துருக்காரு அந்த பையன் யார்கள் அவங்க ஒரு கிறிஸ்டியனாக இருக்கும் அருமையானவர்கள் கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு தனி மதிப்பு தனி பேர் உலகம் உண்டு நெல்லை வட்டத்தில் ரொம்ப உண்டு அந்த வாலிபன் யார்கிட்டையும் பேசலை அமைதியாக அவன் பாடங்களை படிக்க ஆரம்பித்தான் ட்ரெயின் போயிட்டே இருக்குது யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இதை பற்றி ரொம்ப பேசலை ஆனால் அந்த அரசியல் தலைவர்கள் பேசிக்கிட்டாங்க கிறிஸ்தவங்க பண்பு தனி பண்பு தான் நம்ம நினைக்கிறதுக்கு முன்னால் அவன் செய்துட்டான் பார்த்தீங்களா இதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டாங்க அந்த வாலிபன் அந்த எம்ஏ படிக்கிற மாணவன் தான் பிற்காலத்தில் தலை சிறந்த கிறிஸ்தவ தலைவர் தியோடர் வில்லியம்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஏராளமான புத்தகங்களை எழுதினவர் திரளான பிரசங்களை உலகமெங்கும் பெரிய பெரிய கூட்டங்களில் பேசினவர் ஒரு கிறிஸ்தவ தலைவர் அவர் போதகராக காலம் வாழ்ந்தவர் தியோடர் வில்லியம்ஸ் அருமையானவர்களே என்னை கனமழர்களை நான் கனம் பண்ணுவேன் அவன் ஒரு கிறிஸ்டியன் கல்லூரியிலே அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்ந்தவர் அவன் நினைக்கிறதுக்கு முன்னாலே செய்த செய்யும் நன்மை செய்யும் திறமை படைத்தவர் இது கிறிஸ்தவ நற்சாட்சி யாரோ ஒரு ஹிண்டு ஒரு கட்சி தலைவன் சொல்கிறான் அவன் யாருன்கள் அவன் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கும் அருமையானவர்களே அப்படிப்பட்ட நற்சாட்சி பெற்றவர்கள் நாம் டாக்டர் சாமியல் கமலேசனை பற்றி உங்களுக்கு தெரியும் அவர் படிக்கும் படிக்கும்போது மெட்ராஸில் அவங்க ஃபேமிலி இருந்தாங்க அவங்க அப்பா சின்ன வயசில் இறந்துட்டார் அவங்க அம்மா டீச்சராக இருந்துட்டு அவரை படிக்க வச்சாங்க வளர்த்தாங்க பிரசவாக்கம் ஏரியாவில் அவங்க ஃபேமிலி இருந்து அப்போது ஹைஸ்கூல் டைம் காலையிலே அம்மாவுக்கு காய்கறி வாங்கிறதுக்காக பிரசவகத்துக்கு வருவார் அந்த மார்க்கெட் பகுதிக்கு வருவார் காலையிலே காய்கறியெலாம் வாங்கி அம்மாவுக்கு கொடுப்பார் ஆனால் அவருக்கு ஒரு நல்ல பழக்கம் இருந்து அந்த காய்கறிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் அவர் கொஞ்சம் ஹைஸ்கூல் பையன் தானே அந்த மார்க்கெட்டில் நிறைய மக்கள் ஆண் பெண் நிறைய பேர் இருப்பாங்க அந்த பைக்கட்டை ரெண்டு கால் கடையெல்லாம் வச்சுட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு அழகான ஒரு பாட்டு ஒரு அழகான பாடல் பாடுவார் இயேசுவை மைமைப்படுத்தி ஒரு பாடல் பாடுவார் அவருக்கு நல்ல முரட்டு குரல் அவர் பேசினாலே அது மைக்கில் பேசுன மாதிரி இருக்கும் பேஸ் குரல் அந்த சின்ன பையனில் அவர் அழகாக பாடுவாராம் பாடிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டே தன்னுடைய சாட்சியை சொல்வார் இயேசுவை சொல்வாராம் தினமும் செய்வாராம் அந்த சின்ன வயசில் கர்த்தருக்கென்று தன்னை சாட்சியா சின்ன வயசுலே வாழப் பழக பிற்காலத்தில் உலகம் முழுவதும் தலை சிறந்த ஊழியக்காரனாக கர்த்தர் அவரை மைமைப்படுத்தினார் அவரை பயன்படுத்தினார் டாக்டர் கமலேசன் அருமையானவர்களே இதை கேட்டுக்கிட்டு இருக்க நீங்கள் இளைஞர்களாக இருப்பீங்க பெரியவங்களாக இருப்பீங்க ஆண்டவரை கனம் பண்ணுறீங்களா என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் கனம் பண்ணப்பட்டவர்கள் ஒருபோதும் புறக்கணிக்கப்பட்ட மாட்டார்கள் நான் ரட்சிக்கப்பட்ட அந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நான் அப்போ தான் ஆண்டவுரை சுவிசேஷ பணி செய்ய பழகிற ஒரு காலம் அந்த நாட்களில் எனக்கு ரொம்ப பேச தெரியாது எனக்கு பைபிளும் ரொம்ப தெரியாது இப்போ தான் ஆண்ட்ர ஏற்றுக்கொண்டிருக்கேன் பைபிள் படிக்க ஆரம்பிச்சுருக்கேன் சுவிசேஷத்தை சொல்ல பழகிறேன் ஆனால் என் கையில் எப்போவுமே கொஞ்சம் ட்ராக்ஸ் வச்சிருப்பேன் அந்த காலத்தில் பைக்கெல்லாம் ரொம்ப கிடையாது சைக்கிள் தான் எல்லோருமே சைக்கிள் வச்சுருப்பாங்க நானும் ஒரு சைக்கிள் வச்சுருப்பேன் எனக்கு பழைய சைக்கிளை விட்டுட்டு அந்த வாரந்தான் எனக்கு பர்தே என் மனைவி எனக்கு ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுத்தா அவளுடைய ப்ரெசண்ட் அதை அழகாக அழகுபடுத்தி அந்த சைக்கிளை நான் யூஸ் பண்ணிக்கிட்டுருக்கேன் அந்த சைக்கிளில் கொஞ்சம் ட்ராக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த திருச்செந்தூர் ரோட்டில் எல்லாருக்கும் ட்ராக்ஸ் கொடுக்குறேன் ட்ராக்ஸ் இருக்கும்போது ஒருத்த ஒரு தம்பி என் வயசு தான் இருக்கும் இதில் என்னையா எழுதியிருக்கு இதில் என்ன எழுதியிருக்குன்னு கேட்டார் நான் அந்த ட்ராக்ஸுடைய அட்டையில் ஒரு அளவு படம் இருந்து அந்த அது ஜீசஸ் உடைய படம் அந்த படத்தை வச்சு ஜீசஸ் யாருங்கிறத அவங்களுக்கு சொல்ல ஆரம்பித்தேன் ஒரு அஞ்சு முகம் என்னை நெருக்கி நான் சொல்கிறத அஞ்சு பேர் எல்லாருமே திரு திரு திருச்செந்தூர் போகிறவங்க வெறுங்காலாக வெகு தூரம் நடந்து வர்றவங்க திருச்செந்தூருக்கும் நான் நின்றுக்கு ட்ராக்ஸ் கொடுக்குற இடத்துக்கும் நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் வழியில் நான் கொடுக்குறேன் அவங்க அந்த ட்ராக்ஸை பற்றி கேட்குறாங்க நான் பேச ஆரம்பித்த உடனே ஒன்று ஒன்றா கலைய ஆரம்பிச்சிட்டாங்க ஒரே ஒரு வாழ் தான் கடைசியில் நின்னார் அவருக்கு நான் விவரமாக சொல்கிறேன் விவரமாக நல்ல கவனமாக கேட்டார் ஒன்று ஒரு தோளில் கை வச்சு அந்த கூட்ட நெருக்கடியை விட்டு தனியாக கொஞ்சம் ஒரு ரோட்டு ஓரமாக கொண்டு வந்து ஒரு மர நிழலில் அவரை நிறுத்தி அவரோட இயேசுவை பற்றி எடுத்து சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கிட்டார் கேட்டுக்கிட்டே இருந்தார் அவர் கண் கலங்கி இருந்தது ரொம்ப உருக்கத்தோடு கேட்டார் அப்போ நான் வந்து கொஞ்சம் அந்த ரோட்டை விட்டு சத் சுற்று தூரத்தில் கொண்டு அவரை கூப்பிட்டு வந்தேன் ஒரு ஆலமரத்தடி வரைக்கும் கூப்பிட்டு வந்தேன் அவர்கிட்ட அப்போ இதுவரைக்கும் நான் பேசுனேன் தம்பி நீங்கள் என்கிட்ட பேசலாம் அப்படின்னு கேட்டேன் அப்போ அவர் சொன்னார் ஏ எனக்கு பதிமூணு வருஷம் ஆகுது மேரேஜ் ஆகி குழந்தையே இல்லையா என் மாமனார் அந்த பகுதிக்கு தலைவர் அவருக்கு சந்ததி வேண்டும் என்னமே நான் என்னால் சந்ததி கிடைக்காதுன்னு பதிமூணு வருஷம் காத்திருந்து பார்த்தாச்சு அதனால் இன்றைக்கி காலையில் என் மனைவியை கூப்பிட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மந்தம் வாங்கிட்டார் இன்னொரு மாப்பிள்ளையும் பார்த்துட்டார் நான் உயிரோடு இருக்கும்போதே என் மனைவிக்கு இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது அவர் பெரியவர் அவர் வசதி உள்ளவர் நான் ஒரு ஏழை மனசேன் அதை எதிர்க்க எனக்கு சக்தி இல்லை துணிவும் இல்லை என் மனைவி என்னை விட்டு போக போகிறா நான் கடைசியில் முடிவு பண்ணது திருச்செந்தூர் சாமிகிட்ட வேண்டிக்கிட போகிறேன் என் மனைவி எனக்கு தார்ன்னு சொல்லி ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க உலகத்தை படைத்த தெய்வம் இயேசு இதெல்லாம் சொல்கிறீங்க இயேசுக்கிட்ட கேட்டால் என் மனைவியை மறுபடியும் தந்துடுவாரா அப்படின்னு அவர் கேட்குறார் நான் உடனே இல்லாமல் நிச்சயம் தருவார் நிச்சயம் தருவார் இயேசுவே சர்வ வல்லவர் அயில லோகத்திற்கும் தகப்பேன் ஆள்றவர் அவரால் முடியாத ஒன்றுமே இல்லை உன் மனைவியை உனக்கு தந்துடுவார் நீ பயப்பட வேண்டியில்லை இயேசுன்ற கேளு உடனே அவர் கண்ணில் ஒரு ஒரு தெளிவு வந்துச்சு ஏசுகிட்ட கேட்டால் நிச்சயம் தருவார் உன் மனைவி திரும்பி வந்துருவார் ஐயா நான் என்ன ஒன்று கேட்கணும் நான் ஒரு கம் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் எனக்கு பெருமனண்ட் ஆகலை நான் வந்து வேலை செய்து இந்த இந்த வருஷம் ஆக்கிறோம் இந்த வருஷம் ஆக்கிறோம் என்னை அவங்க தண்ணி காட்டிக்கிட்டே இருக்காங்க எனக்கு பெருமனண்ட் ஆகலை அந்த வேலை பெருமனண்ட் ஆகணும் நீங்கள் சொல்கிற அந்த சாமி எனக்கு பெருமனண்டாக அந்த வேலையை மாற்றி தருவாரா நான் தாமதம் இல்லாமல் சொன்னேன் தருவார் அவர்கிட்ட கேட்டால் தருவார் நீ அவரை நம்பணும் இன்னொரு காரியம் ஐயா நான் அந்த பெருமனண்ட்டு இல்லாத ஒரு வேலைக்கு காலையில் ஏழு ஏழு கிலோமீட்டர் நடக்கிறேன் சாயங்காலம் ஏழு கிலோமீட்டர் நடக்கிறேன் நடந்து நடந்து அழுத்து போச்சு ஒரு குறைஞ்ச சம்பளத்துக்கு பெருமனண்ட் ஆகும்னு சொல்லி நம்பிக்கையோடு நடக்கிறேன் எனக்கு ஒரு சைக்கிள் வாங்க சக்தி இல்லை எனக்கு ஒரு சைக்கிள் அந்த சாமி கொடுப்பாரா அப்படி சொன்னார் உடனே எனக்குள்ளே கடவுள் இருக்கார் அவர்தான் அவருக்கு சத்தியத்தை சொல்கிறார் எனக்குள்ளே இருக்கிற தெய்வம் நீ ஓ சைக்கிளை அவருக்கு நீ கொடுப்பியா அமைதியாக ஒரு குரல் அமைதியாக மனசில் அந்த சைக்கிளை அவர் கொடுப்பியாப்பா நான் உடனே சொன்னேன் அந்த அந்த சகோதரன் பேர் சந்தோஷம் நீ பயப்படணா கர்த்தர் உனக்கு தந்துட்டார் அந்த வாரம் தான் எனக்கு பேர்த்துட்டே என் என் மனைவி ஒரு புது சைக்கிள் ஜோடனையாக தாங்கி தந்துருக்கா ஆனால் ஆண்டவர் கேட்ட உடனே நீ கொடுப்பியான்னு கேட்ட உடனே அதை அவருக்கு எஸ் சொன்னேன் அவர் தந்துட்டாரப்பா இந்த சைக்கிள் ஓ சைக்கிள் கர்த்தர் உனக்கு தந்தது அவர் கையில் கொடுத்தேன் அருமையானவர்களே அவர் அதுக்கு பிறகு அவர் பேரை நான் எழுதிட்டேன் அவர் அட்ரெஸையும் எழுதிவிட்டேன் அவர் திருச்செந்தூர் போகிற வழியில் சந்தித்த ஒரு மனுஷன் இந்த மாதிரி சந்திக்கிற மக்களுடைய பேர் எழுதி நான் ஜெபம் பண்ணுவேன் ஒவ்வொரு நாளும் அவங்க பேருக்காக ஜெபம் பண்ணுவேன் அவங்களுக்கு அவங்களுடைய ஜபத் குறிப்பையும் குறித்து விடுவேன் அவருக்காக நான் ஜெபம் பண்ணேன் அவருக்கு அவருடைய மனைவி திரும்பி வந்துடணும் அவருக்கு வேலை பெருமனண்ட் ஆகணும் அவருக்கு நீ ஏற்கனவே சைக்கிளை கொடுத்தாச்சு சைக்கிள் சைக்கிளோடு போயிட்டாரு நடந்து அது பிறகு போகிறேன் அவருக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒரு ஆண்டாச்சு பத்து ஆண்டாச்சு அவரை நான் பார்க்கலை அதுக்கு பிறகு அவரை பார்ப்போங்கிற அறிகுறியே எனக்கு இல்லை ஒரு நாள் நாசிரியத்துக்கு பின்னால் அந்த சர்ச்சைக்கு பின்னால் நான் நடந்து போய்ட்டுருக்கேன் அவர் அங்கேருந்து சைக்கிளில் வேகமாக வரார் அவர் வேஷ்டி கொடுத்துருக்காரு என்னை கண்ட உடனே பதினஞ்சு வருஷம்னாலும் என்னை கண்ட அடையாளம் பார்த்துட்டார் ஏன்னா என்னை அடிக்கடி நினைப்பாராம் ஏன்னா அவர் சைக்கிள் அவர் கையில் இருக்கு அவர் நான் கொடுத்த சைக்கிளே வர்றாரு அவர் பிரேக் பிடிச்சி வேஷ்டியை அவுத்து விட்டு குனிஞ்சி எனக்கு வணக்கம் சொல்கிறார் அவர் முதல்ல சொன்னார் நான் வீட்டுக்கு போனேன் நேராக திருச்செந்தூருக்கு போகலை நேராக நான் வீட்டுக்கு போனேன் என் மனைவி என் வீட்டுக்கு வந்துட்டான் என் மனைவி வந்துட்டான் அந்த வருஷமே எனக்கு குழந்த பிறந்து எனக்கு இப்போ மூணு குழந்தைகள் இருக்காங்க மூணு வருஷம் மூணு வரும் பதினஞ்சு வயசுக்கு மேலே ஆகிட்டாங்க கல்லூரியில் படிச்சிட்டாங்க ஒரு சிலர் முடிச்சுட்டாங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க என் பிள்ளைகள் நல்லா இருக்காங்க என் மா மாமனார் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார் என்னை பார்த்து என் மாமனார் ஆண்டோரை ஏற்றுக்கொண்டார் அவர் அந்த பகுதி கிராமங்களுக்கு தலைவர் அவர் ஏற்றுக்கொண்ட உடனே அந்த பகுதி கிராமங்களெல்லாம் ஆண்டோரை ஏற்றுக்கொண்டது என் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஆண்டோரை ஏற்றுக்கொண்டாங்க இப்போ நாங்கள்லாம் கிறிஸ்டியன்ஸ் கிறிஸ்டியன்ஸ் எனக்கு வேலை பெருமனண்ட் ஆகிட்டு இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குகிறேன் இப்போ நாங்கள் இருக்கோம் ஏசு தான் உங்கள் சைக்கிளில் தொடும்போதெல்லாம் நான் உங்களை நினைப்பேன் நீங்கள் சொன்ன அந்த இயேசுவை நினைப்பேன் இப்போ ஏசப்பா பிள்ளை நாங்கள் அழகாக சாட்சி சொல்கிறார் அருமையானவர்களே முதல் வருஷத்தில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதல் வருஷத்தில் கர்த்தர் இப்படிப்பட்ட ஆத்துமாக்களை எனக்கு கொடுக்க ஆரம்பித்தார் என்னுடைய நேரங்களை ஆத்துமாக்களை சந்திக்கிற ஒரு பொறுப்பிலே என்னை அர்ப்பணித்தேன் அருமையானவர்களே ஆண்டுடைய பெரிய கிருபையினால் கிட் ஆண்டவர் என்னை அதுக்கு பிறகு நான் முழு நேரம் ஊழியத்துக்கு ஒப்புக் கொடுத்தேன் வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தேன் கர்த்தர் என்ன கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஊருக்கு கொண்டு போயிருக்கார் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் மக்களை உட்கார வச்சு இயேசுவை சொல்லியிருக்கேன் என்னை கனம் பண்ணிற்களை நான் கனம் பண்ணுவேன் இயேசுவுக்காக நம்மை அர்ப்பணிக்கும்போது அவர் நம்மை கனம் பண்ணுகிறார் அவர் நம்மை கனம் பண்ணுகிறார் அருமையானவர்களே அப்படியே நாம் ஜெபிப்போம் இயேசுவே இதை கேட்ட அனைவரும் உம்மை கனம் பண்ணவும் உமக்கு சாட்சிகளாய் வாழவும் நீர் கிருபை தாரம் இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜபம் கேளு பிதாவே ஆம